கிடையாது.
இப்ப நான் சொன்னது என்னது?
ஐயா நீங்க சொன்னது பூரா நம்ம ஊர்ல இருந்து வந்தோம்ல, இந்த பாளையத்துல இருந்து இங்கிட்ட அரவங்குறிச்சி சொல்லியால, அதுக்கு இடையில ஒரு பஸ் ஸ்டாப் பேரா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா,
தப்பு தப்பா பேசக்கூடாது.
பஸ் ஸ்டாப்பு பேரா?
ஆமா
ஏண்டா பஸ் ஸ்டாப்புக்கு என்ன பிரம்மபுராணம்டா பேர் வச்சிருக்காங்க?
ஐயா விடுங்க, நீங்க சொன்னது தப்பு.
ஏய் சரி விடு அண்ணே, உங்க வழிக்கு வரேன்.
ஆமா
இப்ப நான் சொன்னது பதினெட்டு ரூபாய் பேர் இல்லைன்னா அப்ப பதினெட்டு புராணத்துக்கு ஒரு பேர் இருந்திருக்கும்ல?
கிடையாதுயா. ஆ இருக்கு இருக்கு.
எங்க சரியான ஆளு.
ஆ
அப்படி பதினெட்டு புராணம் பேர் இதுதான் சொல்லி அவங்க ஏத்துக்கிட்டானா உன்ட்ட நான் பகிரங்கமா மன்னிப்பு கேட்கிறேன்டா.
ம் அவ்வளோதான், மன்னிப்புலாம் ஒன்றும் தேவையில்ல ஐயா.
வா வா, ஏய் ஓடா, போனா உசுறு மேடையில் போகணும்டா.
இங்கே இருங்க, இங்கே இருங்க, இங்கே இங்கே இருங்க, மன்னிப்புலாம் ஒன்றும் தேவையில்ல.
வேற சத்ததால கட்டை
இது என்ன கையில் வச்சிருக்கீங்கள? ஆ இது வந்து இன்னிலேருந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா அப்படி அடிச்சு காட்டுங்க.
என்ன
இன்னிலேருந்து இந்த கட்டையை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது.
வாடா, உன் வழிக்கு வர்றேன். அப்படி பதினெட்டு புராணம் பேர் சொல்லி அதை அவங்க ஏத்துக்கிட்டானா இந்த ஊர் பேர் என்ன?
வரி
வரிக்காபட்டி மேடையிலிருந்து இந்த கட்டையை நான் முடிக்கிறேன்டா.
அப்படி சொல்லியா? வேற கட்டை வாங்கி வச்சிருக்க.
ஏய், என் தோல்வியை ஒத்துக்கிறேன்.
ஓ அப்படி சொல்றீங்களா?
சொல்லு
சரி, முதல் புராணம் என்ன அப்படி சாமி?
என்ன
இங்கே இருங்க, இங்கே இருங்க. அந்த கோவம்லாம் இந்த அப்படி இழப்பு வாங்கி இரியா வர இரியா. பதினெட்டு புராணத்தில் வரக்கூடிய முதல் புராணம் அதுதான் ஃபர்ஸ்ட் புராணம்.
என்ன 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 என்னடா
ஃபர்ஸ்ட் புராணம் ஃபர்ஸ்ட் புராணம். ஆ அத்தாதே ஃபர்ஸ்ட் புராணம் சொல்லிட்டல, அதான் முதல் புராணம்.
அதுதான் என்னன்னு கேட்கிறேன். பேரே பசு புராணமா?
பேரே ஃபர்ஸ்ட் புராணம்.
அப்படி ஒரு புராணம் யார் எழுதுனதா நான் கேள்வியோட படலையே.
கேள்விப்பட்டதுனால தான் அவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க,
யார் யார் சிரிச்சா?
சிரிச்சாங்க எல்லாருமே. இப்போ ரெண்டாவது புராணம் சொல்றேன் கேட்டுங்க.
ஏய், மொத புராணம் பேரே வரல, ரெண்டாவது புராணம் புரியா?
ரெண்டாவது புராணம் முதல் புராணத்தோட பேர் தான் ஃபர்ஸ்ட் புராணம்.
ஏ கோபம் எனக்கு வரணும்.
ஆ அப்புறம் படிச்ச எனக்கு தெரியாதா?
சரி சொல்லி தொலை.
ரெண்டாவது புராணம் அதுதான் செகண்ட் புராணம்.
என்ன புராணம்டா?
அதுதான் செகண்ட் புராணம்.
ஏ என்ன புராணம்?
ஓ என்ன புராணம்? செகண்ட் புராணம் ஐயா.
சரி தொலை. மூணாவது.
ஐயோ கர்மம். சே, மூணாவது புராணம் அதுதான் தேடு புராணம்.
டேய் சும்மா வா, சௌரியம் சொல்லி போக கூடாது. நான் விளக்கம் சொன்னேன்ல, விளக்கம் சொல்லு.
ஓ தேடு புராணத்துக்கு விளக்கமா இருக்கு.
தேடு புராணம்னா அர்த்தம் இருக்கணும்ல. என்ன
அர்த்தம் இல்லாமல் மனோகரன் எதுவுமே பேச மாட்டான்.
சொல்லு பாப்போம், சொல்லு.
தேடு புராணம்னா என்ன?
என்ன?
ராமர் தன்னுடைய மனைவி சீதையை தேடி போனார். அப்படி
ஆமா, சீதையை காண தொலைச்சிட்டாரு, சீதையை தேடி நாம போனாரு, தேடி போனாரு.
தேடி போனார்ல, தேடி போனதுனால் அது தேடு புராணம் ஆகியது.
ஏய் டேய் துண்டு தம்பி, உன்னை பொழந்தையுடைய பொழந்து. ஏண்டா ராமே சீதையை தேடி போனதுனால தேடு புராணமா?
ஐயா தேடி போனாரா இல்லையா?
ஆமா.
தேடு புராணம் தான் விடுங்க. போர்த்து புராணம் வந்திருக்கையா? ஆமா. அடுத்து நாலா புராணம் தான் போர்த்து புராணம்.
நாலாவது என்ன என்ன?
போர்த்து புராணம் விளக்கமா? மகாபாரதத்திலே பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் போர் நடந்துச்சுல்ல,
ஆமா, என்ன குருசேத்திர போர் தெரியாதா?
அது தெரியாதா?
இருக்க.
அதான் போர் நடந்துச்சு, போர்த்து புராணம்.
அடே சண்டாளா, போர் நட வீடியோ கேமரானே கேமரா நொறுக்கி விடுவேன். டேய், போர் நடந்தா போர் புராணமா?
ஆ போர் நடந்துச்சாலே.
இப்ப மாட்டுவடி.
ஆ அஞ்சாவது புராணம் பை புராணம்.
அஞ்சாவது புராணம். அப்படி ஒரு பேரே தமிழ் இலக்கியத்தை இல்ல
ஏன் இல்ல பை புராணம்?
இல்ல இல்ல.
இல்ல, இருக்கு இருக்கு இருக்கு.
எங்க?
பை புராணம் என்றால் என்ன? அதாவது வந்து பை புராணம் என்றால்
தெரியல தெரியல. அப்ப என் காலில் விழு, காலில் விழு.
ஐயா இரியா இரியா இரியா. பை புராணம்னா அது வந்து ஆ பை புராணம்னா என்ன தெரியுமா?
என்ன
பதினெட்டு நாள் பதினெட்டு இரியா சொல்ல முடியா, நீ வேற என்ன போட்டு இது பண்ற.
பதினெட்டு நாளா? பதினெட்டு நாள் என்ன கணக்கு?
பதினெட்டு படியை தொட வேண்டும் என்றால் நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து இருமுடி பை எடுத்து செல்கிறார்களே சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு, அந்த பை எடுத்து செல்வதனால் அது பை புராணம் ஆகிறது.
சரி, டேய் உனக்கு ஆர்டர் நூக்கிடுவேன். ஏண்டா இருமுடி பை கொண்டு போனா பை புராணமாடா?
பைய எடுத்து போறான் செக்ஸ் புராணம்.
சரி, ஆறாவது புராணம். சரி, டேய் தர்த்திரியை முடிச்சவனே, அப்படி சொல்றதா கூட ஒழுங்கா சொல்றா. அது சிக்ஸ் புராணம்டா.
நன்றி பழம் பழம் நன்றி.
அப்படியே வாயில வச்சு திணிக்க சொல்றேன்.
வைன வைன என்ன சோடா இருந்தா அவர் ரெடி பண்ணேன் போன. ஏழா புராணம் செவன் செவன் புராணம்.
ஏழாவது என்ன? என்னது?
அது செவன் புரா செவனை பத்தி அது.
இப்பதான் உருப்படியா சொல்லியிருக்கேன்.
பாடா ஆ ஆ மருந்து கண்டுபிடிக்கல
செவன்னா சிவனா. சரி, சந்தோஷம், ஏத்துக்கிறேன். எட்டாவது புராணத்துக்கு ஏன்டா மருந்து?
ஐயா. ஏசு புராணம் ஐயா இன்னும் கண்டுபிடிக்கல.
அட தர்த்திரி முடிச்சவனே, அது எயிட்ரா, எயிட்ஸ் இல்லடா.
ஏதோ ஒண்ணு வருதா இல்லையா?
ஒன்பதாவது புராணம்
ஆண் பாதி பெண் பாதி அர்த்த நாரீஸ்வரர் திருச்செங்கோடியில இருக்காங்களே நயன் புராணம்.
ஏய் திருச்செங்கோட்டுல சிறப்பு.
அதான் தென் புராணம்.
பத்தாவது புராணம் அப்படின்னா மச்சா கூர்மா வராக வாமன.
பத்து அவதாரம் எடுத்தாரு உங்க.
ஏ பரவாயில்லையப்பா. பத்து சொல்லு, பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு எங்க?
பத்து புராணம் நான் சொல்லு, எட்டு புராணமா சொல்லி வந்ததுக்கு ஒரு ஏயா
இப்ப இப்ப நீ சொன்னதுக்கு பேரு பதினெட்டு பத்து புராணம்.
ஏயா ஆறாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறீங்க, ஒரு புராணம் பேர் கூட ஒன்றும் தெரியாதா?
சரி, அப்ப விடு. இது புராணம் பேருண்டையில மகாவிஷ்ணு எதுக்காக கோமாளியாக உருமாறினார்?
பேச்சு என்ன? பேச்சு என்ன?
என்ன பேச்சு?
என்ன பேச்சு?
என்ன பேச்சு?
ஒரு விஷயத்தை யார் சரியா சொல்றாங்களோ திருப்பி அடுத்த கேள்விக்கு அவங்க பதில் சொல்லணும்.
ஆமா,
நான் சொன்னேன் பதினெட்டு புராணத்துக்கு பதில்.
இது நீ சொன்னது பதினெட்டு புராணம் பேரு.
ம்
மழை வரணுமா இருந்தா இந்த பக்கம் வரவே வராதுடா அப்படின்னு சொன்னா அப்படி.
புராணம் கூட தெரியாம வந்து
ஏய், நான் சொன்னதுடா பதினெட்டு புராணம்.
comedy பண்ணாத சாமி, பேசாம இரு சாமி. உங்க பேர் என்ன சாமி?
பார்த்தாலே தெரிய வேணாமா? அபிஷேக பிரேசமா, அலங்கார பிரியா விஷ்ணு, சத்திர பிரியா சூர்யா, கர்ணர பிரியா சுந்தராமாள், மத பிரியா.
ஆதார் கார்டில் இவ்வளோதெல்லாம் போட முடியாது.
ஆதார் கார்டா?
இங்கே இருங்க, என் பேரை கேளுங்களேன்.
என்ன உன் பேரு?
வீரத்தேவன். அவ்வளோதான் அவ்வளோதான்.
அது மாதிரி என் பேர் நாரதர்.
அப்பா ஆ
எங்க அப்பா பிரம்மா, தாய் கலைவாணி, பாட்டன் மகாவிஷ்ணு, பாட்டி மகாலட்சுமி.
கல்யாணம் ஆயிடுச்சா?
மூவாசியும் இருத்தவன்
பொண்டாட்டி பிள்ளை எதுவுமே இல்லையா?
கிடையாது, இந்த பிறவியில கிடையாது.
அப்போ போன பிறவில
அது இருந்துச்சு ஆரம்பத்துல. சரி, இங்கே சத்தம் கேட்டு கொண்டு இருக்கிறதப்பா,
நிறைய கேட்டுச்சு.
என்ன கேட்டுச்சு? இதை சொல்றதுக்கு ஏன்டா பல நேரம் உனக்கு?
பொம்பளை பிள்ளை ரெண்டு இருக்கு. இரியா, மூச்சு வாங்கிக்க வேணாமா?
சரி, அந்த பிள்ளை என்று அழைத்து வருகின்றீர்களா?
காசு எவ்வளோ கொடுப்ப
ஏய், ஆசி வழங்குவதற்காக.
ஐயா?
என்ன?
ஆசீர்வாதம் வழங்குறீங்களா?
ஆமாப்பா.
அப்போ அந்த பிள்ளை Aadhaar card ration card xerox எடுத்துருவா.
எதுக்கு?
ஆசீர்வாதத்தை கொடுக்குறாப்லையா?
யோ, ஆசீர்வாதம் லோன் கம்பெனி இல்லையா?
ஆ
ஆசீர்வாதம் வாழ்க வளமுடன் என்று ஆசீர்வாதம் வழங்க வேண்டும்.
இதான் அழைக்கிறேன். சென்று
அழைத்து வாருங்கள். நாராயணா.
ஒன்றுமே தெரியாத ஆள்கிட்ட போய் மாட்டி விட்டுக்கிட்டு ஏதாவது.
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன். காலமுள்ள வரைக்கும் காலடியில் கிடக்க நான் தான் விரும்புறேன். நெடுகாலம் நான் உறைஞ்சு தவத்தாலே நீ கிடைச்சு பசும் பொண்ணு பித்தளையாம் தவறாக நான் நினைச்சேன்.
மாத்திட்டிய.
நேரில் வந்த ஆண்டவரே ஊரறிய உனக்கு மாலையிட்ட பிறகும் ஏமா சஞ்சலம். உன்னுடைய மனசும் என்னுடைய மனசும் ஒன்றாய் சங்கம். சிம்மலை நீ நான் குடிக்க சீரியது நீ குடிக்க சிந்தியது ரத்தமல்ல எந்த உயிர்தான். கள்ளிருக்கும் தாமரைய கையணைக்கும் வான்பிறைய உள்ளிருக்கும் நாடு எங்கும் உந்தன் உயிர்தான். இனி வரும் இந்த பிறவியிலும் உன்னை சேர காத்திருப்பேன். விழி மூடும் இமை போல விலகாம வாழ்ந்திருப்பேன். உன்னை போல தெய்வம் இல்லை, உள்ள போன கோயிலிலே தினம்தோறும் அர்ச்சனதான். எனக்கு வேறு வேலை இல்லை. நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன். என்னுடைய மனச தந்து விட்ட பிறகு ஏயா கலங்குறேன். வங்க கடல் ஆழமில்ல வல்லுநர்கள் கண்டதுண்டு, அன்பு கடல் ஆழம் யாவும் கண்டதில்லையே. என்னுடைய நாயகனே ஊர்வனங்கும் நல்லவனே, உன்னுடைய அன்பு தந்த வானம் இல்லையே. எனக்கென வந்ததே
எனக்கென வந்த தேவதே சரி.
எனக்கு.
நான் பாதி பாடி அது பாதி.
சரி, எதுக்கு கூப்பிட்டீங்க? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி மலிக்க விழலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி மலிக்க விழலாம். இந்த பொம்பளைங்க காத்துப்பட்டு தடுக்கி விழலாமா? இந்த பொம்பளைங்க காத்துப்பட்டு தடுக்கி விழலாம். அச்சம் மாட்டோம் நானும் மறந்தாச்சா, காத்தோடு காத்தா பறந்தாச்சா, வேணாமா.
நம்மளால முடிஞ்ச ஏதோ என்ன ஒரே சத்தமா இருக்கு சாமி.
என்னடா செய்யற?
சாமி ஆளுகளுக்கு முன்னாடி செஞ்சா தப்பா போயிடாதா?
என்ன என்ன செய்யறாங்க?
அதனால தான் மறைச்சு விட்டேன்.
டேய் ஆசீர்வாதம் செஞ்சடா.
சரி செஞ்சீங்களா இல்லையா?
ஆமா கண்டிப்பா செய்தேன்.
ஐயா எவ்வளோ செஞ்சிருப்பீங்க?
என்ன அந்த பிள்ளை போதும் போதும்ன்ற அளவிற்கு.
அப்புறம் என்ன போறப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா எனக்கு ஒரு நூத்தி நாற்பத்தஞ்சு செஞ்சு விட்டு கிளம்பிடுங்க.
அது என்ன உனக்கு எதுக்கு நூத்தி நாற்பத்தஞ்சு தடவை செய்யணும்?
சரி
வேதனையில் குடிக்கிறதுக்கு தான்.
சரி கேட்டானே ஆசீர்வாதம் இந்த பிள்ளை சுவாமி போதும் போதும் என்ற அளவுக்கு ஆசி கொடுத்திருக்கிறேன்.
ஆ கொடுத்தீங்களா?
வாழ்க வல்லான்.
நன்றி சாமி. அடுத்து என் தங்கை வள்ளி இதை அழைத்து வருகிறேன்.
சிறப்பு அழைத்து பாருங்கள் வள்ளி நாயகி ஆசி வழங்குவோம் நாராயணா.
சென்று பார்க்கலாம்.
என்னையா சொல்லி தொலைகிறேன்?
புரியாது.
ஆனந்த ராகம் கேட்கும் கீதம்,
ஆனந்த ராகம் கேட்கும் காலம் கீழ்வானிலே ஒளிதான் தோன்றுதே. ஆயிரம் பொன்னீரங்கள் ஆயிரம் பொன்னீரங்கள் உன் நெஞ்சம் பாடாதோ.
ஆனந்த ராகம் கேட்கும் காலம்,
துள்ளி வரும் உள்ளங்களில் தூது வந்து தென்றல் சொல்ல ஏங்கும் போது பாடட்டும் ஆயிரம் கீதங்களே. துள்ளி வரும் உள்ளங்களில் தூது வந்து தென்றல் சொல்ல ஏங்கும் போது தோன்றட்டும் ஆயிரம் கீதங்களே. இந்த நெஞ்சம் என்றென்றும் தங்கி வரும், இந்த உள்ளம் என்றென்றும் சென்று வரும். காலங்கள் தோறும் வாழ்ந்திட வேண்டும், என் நெஞ்சம் பாடாதோ.
ஆனந்த ராகம் கேட்கும் காலம்.
காலம் நாள் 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 நாள். வண்ண வண்ண எண்ணங்களும் வந்து வீழும் பின்னல்களும் வானின் மீது ஊர்வலம் போகின்ற மேகங்களே.
சின்ன மின்னல்களும் சிந்தனையின் பின்னல்களும் கேட்கும் போதே தோன்றட்டும் ஆயிரம் கீதங்களே. இந்த இன்பம் என்றைக்கும் தங்கி வரும், இந்த நெஞ்சம் என்றென்றும் சென்று வரும். காலங்கள் தோறும் வாழ்ந்திட வேண்டும். என் நெஞ்சம் பாடாதோ
ஆனந்த ராகம் கேட்கும் காலம்.
கீழ்வானிலே புவிதான் தோன்றுதே. ஆயிரம் வேதங்கள் ஆயிரம் வேதங்கள் பாடாதோ ஆனந்த ராகம்
ராகம் கேட்கும் காலம்.
காலம். லா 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 லா. நன்றி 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 அண்ணா. வணக்கம் அண்ணா. நன்றி அண்ணா. உனக்கு இது என்னது கொண்ட உச்சியில் வந்துருச்சு?
குண்டையா? சீ, இது இங்கிட்டு மாட்டுறதுக்கு இங்கிட்டு மாட்டிடு.
என்னண்ணா? ஓ, உனக்கு புத்தி தலையிலா போச்சா?
தங்கச்சி
ஏன் புத்தி மாறுற அளவுக்கு என்ன நடந்துச்சுமா இந்த இடத்துல?
இல்லை தங்கச்சி, என்னே வந்து ரொம்ப குழப்பி விட்டு போயிட்டாப்ல.
யார் அவரு?
ஆ, மேலோகத்துலேருந்து ஒருத்தர் வந்தாப்ல.
மேலோகத்திலிருந்து யாருண்ணா? மேலோகத்துல எத்தனையோ பேர் கேள்விப்பட்டிருக்கோம்.
நிறைய பேர் இருக்காங்க.
ஆ,
இந்த ஆள் சம்மந்தம் இல்லாமல் இடையில இடையில வந்துடுவாங்க.
அந்த ஆளு இந்த ஆளுன்னு பேசுற அளவுக்கு மனிதரா?
தங்கச்சி, நான் அவ்வளோ கோவத்தில் இருக்கேன்.
ஆ,
நான் யாரையாவது மரியாதை கோவத்தை காமி மரியாதை இல்லாம பேசிடுவேன்.
என்னென்ன நடந்து? இல்ல, நீ எப்பவுமே யாரையுமே மரியாதை வச்சு பேசுனதே இல்லை. யாரையுமே மரியாதை வச்சு பேசுனது இல்லை.
இவர் அந்த அளவுக்கு என்னை கோவப்படுத்தி விட்டாரு தங்கச்சி.
என்ன கோவப்படுத்தினாரு?
வந்து என்னகிட்டே தப்பு தப்பா பேசுறாப்ல.
பேசின ஆள் யாருன்னு சொல்லி வச்சு செஞ்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வேற யாரு?
யாரு?
அந்த பிர பிரமா இருக்கார்ல, அடா அடா பதட்டப்படாதா.
ஆமா, படைக்கும் தொழிலுக்கு சொந்தக்காரர். ஓ, பிரம்மதே பிரம்மதேவன் வந்திருக்கிறாரா?
அவர்லாம் இல்ல, அதான பத்தம்.
அவர் வருவாரா? தேவலோகவாசி.
அந்த அம்மா கலைவாணம்மா இருக்குல்ல,
ஐயோ, அவங்க அம்மா பிரம்மா பிரம்மனுடைய மனைவி அவங்க வந்து நாவுக்கரசி, நாவுக்கரசி.
அவங்களெல்லாம் ஐயோ அவங்கெல்லாம் இல்லம்மா.
அவங்க வேற யார் தாண்டா வந்தது? எரும மாடு.
அவங்களோட
நம்ம சுப்பிரமணி.
அவர்ல அவர்ல
ஐயோ, ரெண்டுக்கு முத்தி போச்சு.
தங்கச்சி, அவங்க இருவருடைய புதல்வன் நாரதராமா.
என்னன்னா
நாரதரா
நாரதர் மகரிஷியா?
ஆடா ஆமாண்டா அவரு.
அண்ணா, இவ ஒருத்தி. அண்ணா, நாரதர் மகரிஷி என்ற கலகம் செய்யக்கூடியவராச்சே.
பயப்படாத பயப்படாத.
இல்லன்னா நாரதர் என்ற பயமா தானே இருக்கு.
என்னத்த பயப்படுற அவர்கிட்ட? அண்ணன் கேட்ட கேள்வி பூரா அப்படி ஆடி போயிட்டாப்ல ஆடி போயிட்டாப்ல. தங்கச்சி,
என் அண்ணன் டாடி சும்மாவா? நீ பழத்தை எடுத்து காமிச்சியா?
அம்மா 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 பழத்தை காமிச்சியா? எங்க இந்த கையை எடு பாப்பா.
ஆமா ஐயா, உன் பழத்தை கொண்டு வா.
ஓம் பழத்தை காமிக்கலையா?
சொல்லு இந்த வத்தியா பழம்
ஏய், ஓ வீரத்தை காமிச்சியான்னு கேட்டேன்.
காமிச்சு.
நல்லா முறைச்சு நில்லு, வேட நெஞ்ச அடைச்சு நில்லு.
தங்கச்சி தங்கச்சி
ம், முறை.
முக்கனா பீ தாண்டி வரும்.
ஏய் வேற எதுவும் வந்துட போகுதுடா. சுவாமி வந்திருப்பதாக சொன்னீர்களே, ஆசீர்வாதம் வாங்கினீர்களா?
வாங்கணும் வாங்கணும் வாங்கினேன்டா.
வாங்கினது மாதிரியே தெரியவில்லையே.
ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா ஆசீர்வ ஆசீர்வாதத்தில் வாங்கியிருக்கேன்.
ஏ உனக்கேவா? அப்படியா? அண்ணா, நானும் அவரை காண வேண்டும். ஆசீர்வாதங்களை வாரி வாரி வழங்க வேண்டும்.
லோன் வாங்கணுமா?
அது வேண்டாம், எனக்கு வேண்டவே வேண்டாம். ஏய் ராகவனே ரமணா ரகுநாதா, ராகவனே ரமணா ரகுநாதா, பார்க்கடல் வாசா ஜானகி
ஜானகி நேசா,
பார்க்கடல் வாசா
ஜானகி நேசா,
பாடுகின்றேன் வரம் தா.
ராகவனே ரமணா ரகுநாதா.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தானே மண்மேலே. கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தானே மண்மேலே. வைதேகிநாதா ஆ ஆ வைதேகி
வைதேகிநாதா
வனமலை ராஜா அன்பைதா.
ராகவனே ரமணா ரகுநாதா.
ஆ ஆ ஆ ஆ ஆ தியாகேசர் உமை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. தியாகேசர் உமை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. ஸ்ரீராமச்சந்திரா
தசரத ராமா ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா ராகவனே ரமணா ரகுநாதா
பார்க்கடல் வாசா
ஜானகி நேசா
பார்க்கடல் வாசா நேசா பாடுகின்றேன் வரம் தா ராகவனே ரமணா ரகுநாதா.
ஜானகி நேசா.
வருக வருக நாரதர் மகரிஷியை வருக, கலைவாணியின் மைந்தனை வருக, பிரம்மாவின் தவ புதல்வனை வருக வருக என்று வரவேற்று இந்த வள்ளியாகிய என்னுடைய சிறிய வரவேற்பை உங்கள் மனமாற ஏற்றுக்கொண்டு இந்த இடத்திற்கு எங்களையெல்லாம் காண வந்த காரணத்தையும் அறிய விரும்புகிறேன். வாருங்கள், வணங்குகிறேன். அண்ணே வணக்கம் வணக்கம்.
உங்க அண்ணே அழகர் கோயில இருக்கிற குரங்கு இதை திங்கும் பார்த்திருக்கீங்களா?
ஏண்டா டேய் டேய், உன்னுடைய தங்கை எவ்வளவு அற்புதமா பாடலை பாடி வணங்குறாங்க.
இதை திங்கிற மாதிரியே திங்க.
தோழி எவ்வளவு அற்புதமா மரியாதை கொடுத்து சுத்துறாப்புல. ஏண்டா சுத்துறான்னா குரங்கு மாதிரி குரங்கு, குரங்கு பெற்ற குரங்கு, குரங்கு மாதிரி வாழை விழுந்தீங்கன்னு நினைக்கிற அறிவு கெட்டவனே, சோறு தானே திங்கிற?
அண்ணே சாமி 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 சோரத்தீங்களா? அவரு இப்ப வாழ வந்துருக்காரு கொஞ்ச நேரம். அண்ணா அவர் மன்னிச்சுவார்னா சுவாமி சுத்தி வா,
சுத்த சொன்னா வாயில வச்சுட்டு நிக்கிறியாடா முட்டா பயிரே.
ஒரு வாட்டி சுத்தி வாடா.
மனம் திருந்து மனம் மருந்து சுத்து, உன்னை மன்னிச்சு விட்டுறேன்.
என்னது சுக்கா?
தங்கச்சி
அண்ணா என்னண்ணா அவர் இவ்வளவு பேசுறாருன்னு கேட்டு நிக்கிறேன்.
இல்லை இல்லை, இப்போ கூட எனக்கு கோவம் வருது.
என்ன செய்வ?
வேணாம்.
என்ன செய்வ? என்ன செய்வ? கோவம் என்ன செய்வ?
பரமசாமி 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 ஐயோ பரமசாமி பரமசாமி.
என்ன செய்வ? கோவம் வருதுன்ற கோவம் என்ன செய்வ?
நானே நானே ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு புருஷன்ற பேருக்கு வச்சிருக்கேன். நீங்க வாடகை எதுவும் பண்ண
உன் முகத்துக்காக வர்றேன், மரியாதை செஞ்சதுக்கு சுத்த சொல்லு, இவனை மன்னிச்சு விட்டுறேன்.
தங்கச்சி தங்கச்சி இல்லை, இந்த இந்த வாரேன், இங்கிட்டு வாங்க.
ஒரு தடவை சுத்த மாட்டியா நீ?
உன் பேச்சுக்கு மரியாதை கொடுத்து ஒரு சுத்து வேணாம்.
நான் பாடவா?
ஏய் அந்த பிள்ளை பாடுதா, நீ பாக்குற.
கல்யாண பெண் கூ
ஏய் அதெல்லாம் ஒண்ணு வேணாம், போ அங்கிட்டு. போ, சுத்து சுத்து.
நீங்க தான் பாட சொன்னீங்க. என்ன
மண்டையா பிளந்து விட்டுறேன், பேசாம நின்னு.
சுத்தமே இல்ல.
தங்கச்சி ஏதோ சபை நாகரிகங்கிறதுனால உனக்காக மூணு சுத்து.
கால் அகட்டி நிக்க.
ஒரு மூணே சுத்து தான் தங்கச்சி. மூணு ஐயா போட்டு நொறுக்கி விடுவேன், சத்தம் போடாம இருக்கேன். மூணு சுத்து சுத்திட்டு நான் பாட்டே கிளம்பிடுவேன், என் வேலையை முடிஞ்சிருச்சு.
நான் ஐயா நான் வந்து
சரியா? நான் ஒரு நீ நவரு நீ எல்லாம் சுத்திட்டு இல்லை கிளம்பு போ. ஆமாம், மூணே சுத்து தான் தங்கச்சி, மூணு சுத்துக்கு மேலே சுத்த மாட்டேன்.
நீ வந்தாதான் நான் போவேன்.
ஆமாம், ஆ மூணு மூணு சுத்து தான். நல்லா நல்லா அழகா சுத்துங்க. ஒன்று ரெண்டு.
ஏய் ஏய் ஏய், சாமிக்கு என்ன சடங்கா சுத்துற? அவர் என்ன வயசுக்கா வந்திருக்காரு?
சடங்கு சுத்தியாச்சு, வேலை முடிஞ்சிச்சு.
ஏங்க அப்புறம்
என்ன என்னைய சுத்துறானே, என்னைய சுத்த விடுற? முகர கட்டை பாரு, முகர கட்டை.
ஓடி போய் உன் பேக்கில் பிஸ்கட் பாக்கெட் இருக்கு, எடுத்துட்டு வா. வச்சு சாமிக்கு சடங்கு சுத்துவோம்.
சாமி சிறியவர்கள் கோச்சிக்காதீங்க,
போயிட்டு வா. ஆசீர்வாதம் மட்டுமல்ல, உங்கள் இருவர் வாழ்க்கையில் இன்று முதல் விடியலும் தொடங்கட்டும்.
ஐயா எனக்கு ஒரே ஒரு வாரம் ஐயா வந்திருந்து அவனே பேசி பேர் வாங்குறான்ல.
போயிட்டு வரேன். சென்றோர் ஈரம் ஐயா.
வேறடா, ஏன்டா அந்த பிள்ளை பேர் வாங்க விட மாட்டியாடா நீ?
அவன் பொறாமப்படுறியான், கருகிற வாடை கூட எனக்கு வருது.
என்ன வர வேண்டும் கேள்.
நீங்க அஷ்டமசத்துக்கள்
பத்தியா, நீ தான் நான் பார்த்ததே நாகரிகமான ஒரு தோழி யாருன்னா நீ தான். ஏய் என்ன சீக்கிரம் வரங்க, இல்லை நேரம் ஆயிடுச்சு.
அஷ்டமசத்துக்கள் பத்தொன்பது படிச்சிருக்கீங்க கேட்கிறேன்.
அனிமா மகிமா கரிமா லகிமா அப்புறம்
ஐயா ஐயா ஐயா, நான் அதெல்லாம் ஒரே ஒரு
இதுதான் அஷ்டமா சித்துக்கள்.
அதுல சிறுசை பெருசாக்கீங்களா, பெருசா சிறுசாக்கீங்களா? அந்த மாதிரி ஐயா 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 ஐயா, நான் அதை கேட்கறேன் அதை கேட்கறேன்.
ஆமா, அஷ்டமா சித்துல சிறிதை பெரிதாக்குவது பெரிது செய்வாமா.
ஒரே ஒரு வரம் வேண்டும்.
என்ன வரான்?
இது உட்காந்தா எந்திரிக்கவே மாட்டேங்குது. எங்க காணோம்? அது எந்திரிக்கிற மாதிரி ஒரு வரம் கொடுக்கல.
இது எந்திரிச்சாலும் உனக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது.
இப்படி ஒரு வார்த்தை
அது ஜீவ சமாதி அடைந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது.
செத்துருச்சா?
அதான் செத்துட்டாருன்னு சொல்லிட்டாருல, அப்புறம் என்ன செத்துருச்சா செத்துருச்சான்னு நீ என்ன பண்ற?
ஏமா அதைத்தான் நீ முன்னாடியே ஏய் முன்னாடியே சொல்லிருச்சே, புருஷங்கிற பேருக்கு தானே வச்சிருக்கிற.
என்ன இப்ப மா தபார் இங்க நான் என்ன சொல்றேன்னா, ஒரு மாலையை ஊதுபத்தி வாங்கி கொளுத்தி வச்சுட்டேன்னு வச்சுக்க,
சரி சரி, இதெல்லாம் கேட்டாங்களா? ஐயா அது வேணா, பத்து ரூபாய்க்கு சூடு கட்டியை வாங்கி குடிச்சு விட்டுருவோம்.
எரிஞ்சு சாம்பலா போட முடியுமா?
சோடியை பாருங்க, கிளி ஜோசிக்கிற பொட்டியை தூக்கி திருற மாதிரி.
சீக்கிரம் வாங்க, உங்களை வச்சுக்கிட்டு தான் போறதும்.
வாழுக பிள்ளாட்டு போ, கிளம்புதான். சிறப்பான வரவேற்பு, அட வசனங்க, சிறப்பான வரவேற்பு வரவேற்று உங்களை வாழ்த்த வேண்டிய என்னுடைய கடமை. இதோ என் வாழ்த்து உங்களுக்காக. மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கம்மா, வெள்ளக்கல்லு மூக்குத்தியும் பட்டுன்னு மின்னதம்மா. மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கம்மா, வெள்ளக்கல்லு மூக்குத்தியும் பட்டுன்னு மின்னதம்மா.
பொட்டுன்னு வச்சுக்கமா,
தெக்கால ஓடுற காவேரி யாரும் சந்தங்கள் பாடட்டுமே, வடக்கால ஓடுற வைகையை வந்து வாழ்த்துக்கள் கூறட்டுமே. ஏ ராசாத்தி நல்ல நேரம் வந்தது, யோகம் வந்தது, மாலையை சூடிக்கம்மா.
மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கமா.
வெள்ளக்கல்லு மூக்குத்தையும் பட்டுன்னு மின்னதம்மா. மான்விழி ஒரு தேன்மொழி நல்ல மகிழ பூவு அலரும், பூ நிறம் இவ பொன்னிறம் இவ சிரிக்க நினப்பு செதறும். ஏல பூவு கோலம் போடும் ராசிதா, பல ஜாலத்தோடு ஆள போகும் ராசிதா. பொட்டுக்கள் இன்னைக்கு பூவாச்சு, சித்திர பெண்ணாச்சு, கட்டுறேன் கட்டுறேன் நான் பாட்டு, கைகளை தட்டுங்க கேட்டு, இது பூவோ பூந்தேனோ.
அரைச்ச சந்தன மணக்கு குங்குமம் அழகு நெத்தியிலே, ஒரு அழகு பெட்டக புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே, முழு சந்திரன் வந்தது போ ஒரு சுந்தரி வந்ததென்ன,
முழு சந்திரன் வந்தது போ, ஒரு மந்திரம் தெரிஞ்சது போ,
பல மாயங்கள் தந்ததென்ன, இது பூ
இது போ பூந்தேனோ.
அரைச்ச சந்தன மணக்கு குங்குமம் அழகு நெத்தியிலே, ஒரு அழகு பெட்டக புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே. வாழ்க மகளை வாழ்க. சகல கலைஞானமும் பெற்று தாங்கள் பல்லாண்டு காலம் வாழ்கவனு என்னுடைய மனமாற உங்களை வாழ்த்தினாலும் கூட உங்களை பற்றிய விவரங்களை உங்கள் வாயிலாக கேட்க வேண்டும் என்கின்ற ஆவல் கொண்டு வந்திருக்கிறேன். கேட்கலாமா வள்ளி நாயகம்?
ஆவலுக்கு என்னைக்குமே என்னால் எந்த குறையும் வராதுங்க. கேளுங்க, கண்டிப்பாக தெரிந்தவற்றுக்கு பதில சொல்றேன். கதையோடு
கதையின் முறைப்படி முதற்கட்ட விசாரணையாக இதோ. வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே,
விழி கற்கண்டு மொழி மாதே,
வண்டு விழி வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே, நீ வாழ்ந்திருக்கும் நாடு இது சொல் கோதே.
ஞானநிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சாமி.
நாடுமலை நாடு என்பார் பூமி. நாடு தொண்டை நாடு, தலைநகரம் மேற்பாடி, ஊரோ சிற்றூர் சுவாமி. மேற்கொண்டு கேட்க வேண்டுமா?
உலகத்துல எந்த ஒரு நாட்டுக்குமே இல்லாத ஒரு சிறப்பு தொண்டை நாட்டு கொண்டு. காரணம், பாண்டிய நாடு முத்துடைத்து, சேர நாடு சோழ நாடு சோறு உடைத்து,
சேர நாடு வேளமுடைத்து, என்னுடைய தொண்டை நாடு ஆன்றோர்கள் நிறைந்த நாடுன்னாங்க.
மற்ற எந்த நாட்டையும் சொல்லல. கம்பர் பிறந்த சோழ நாட்டையோ, நக்கீரர் பிறந்த பாண்டி நாட்டையோ, இளங்கோவடிகள் பிறந்த சேர நாட்டையோ சொல்லாம உங்களுடைய நாட்டை அறிவாளிகள் நிறைந்த நாடு அப்படின்னு வகைப்படுத்திருக்காங்கன்னா
ஏன்னா உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மணி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தில் ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாமான அந்த பெரிய புராணத்தை இயற்றியவர் சேக்கிழார் பெருமான் இல்லையா?
அப்படியா?
அந்த சேக்கிழார் பிறந்தது என்னுடைய தொண்டை நாடு.
ஏன் அதே அறுபத்தி மூணு நாயன்மார்களே எல்லாருமே தன்னுடைய பொருள் உதவி சேர்த்து அந்த பொருளை வைத்து கட்டடமாக ஒரு கோவிலை கட்டுகின்ற பொழுது உலகமெல்லாம் போறாரு, விசாரிக்கிறாரு, பொருள் உதவி கேட்கிறாரு, பொருள் உதவி கிடைக்கல. பொருள் உதவி கிடைக்காத ஒரே காரணத்தினால தன் மனதுக்குள்ளே ஆலயம் அமைத்தார். மனதுக்குள்ளே அமைத்த அந்த ஆலயத்திற்கு சிவபெருமான் சோழ மன்னன் கட்டின கோயிலுக்கு போகாம மனதில் கட்டுகட்டிய அந்த ஆலயத்திற்கு சென்றார் சிவபெருமான். அப்படி தன் மனதுக்குள்ளேயே ஒரு கோவிலை கட்டி சிவபெருமானுக்கு பெருமை சேர்த்தாரே அறுபத்தி ஒன்று நாயன்மார்கள் பூசலார். அவர் பிறந்தது உங்க தொண்டை நாட்டில்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றிய உலகுன்னு முதல் திருக்குறளை தொட்டு வைத்தாரு திரு திருவள்ளுவர் பெருமான். அப்பேற்பட்ட திருவள்ளுவர் பிறந்தது தொண்டை நாடுன்னு தான் சொல்றாங்க.
தான் வாழாவிட்டாலும் பரவாயில்லை, தமிழ் வாழ வேண்டும் என்பதற்காக அதிகமாக நினைச்சேன். ஆகா, நம்ம இந்த கனியை சாப்பிட்டோம் அப்படின்னா நாம நல்லா இருக்கலாம், நம்ம நாட்டு மக்கள் நல்லா இருக்கலாம். ஆனா தமிழ் மூதாட்டி அவ்வை சாப்பிட்டால் தமிழ் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் சிறப்பு கிடைக்குமே என்று எண்ணி தமிழ் மூதாட்டி அவ்வைக்கு.